அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam pushpa வின் samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறுபருப்பு போட்டு கருணைக்கிழங்கு சாம்பார் வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கருணைக்கிழங்கு வச்சு சாம்பார் செய்யலான்னு இருக்கேன். கால் கிலோ கருணைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கருணைக்கிழங்கு சாம்பாருக்கு ஒரு ஐம்பது கிராம் சிறுபருப்பு எடுத்துக்கிறேன். குக்கரில் போட்டுக்கிறேன். சிறுபருப்பை கழுவிக்கலாங்க. வெங்காயம் வந்து முழு வெங்காயம் இதுமாரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. இந்த வெங்காயத்தை சிறுபருப்பில் போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு பத்து பல் இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு பருப்பில் போட்டுக்கலாம். பழுத்த தக்காளியாக ஒரு மூணு தக்காளி இந்த சிறுபருப்பில் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ரெண்டாக கீரி போட்டுக்கலாங்க. மஞ்சள் பொடி. இந்த பருப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. சிறுபருப்பு வந்து உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். துவரம் பருப்பு விட சிறுபருப்பு போட்டு சாம்பார் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. துவரம் பருப்பு கேஸு, பருப்புனாவே கேஸ் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் சிறுபருப்பு ரொம்ப நல்லதுங்க. நான் சிறுபருப்பில் தான் எப்பவுமே சாம்பார் செய்வேன். ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. கரெக்டா? பருப்பு ரெண்டு விசில் வந்துடுதுங்க. இப்போ இறக்கிடலாம். சட்டி நல்லா சூடாயிட்டுங்க. ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் வந்து நம்ம விருப்பம் போல் ஊற்றிக்கலாம், அளவு கிடையாது. எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு கால் ஸ்பூன் கடுகருப்பு போட்டுக்கிறேன். பொடியை கட் பண்ண வெங்காயத்தை இந்த கடுகுல போட்டுக்கலாம். பாஸ் பண்ணு. சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு. வெங்காயம் நல்லா வதங்கிடுதுங்க. கருணைக்கிழங்க இதுமாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த வெங்காயத்தில் போட்டுக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே கருணைக்கிழங்கு வதக்கிடலாம். வெளிச்சமே இல்லையே, அந்த நைஸாக கடைஞ்சிடலாங்க. கிழங்கு பாதி நல்லா வதங்கிடுதுங்க. கடைஞ்சி வச்சிருக்கிற பருப்பை கருணைக்கிழங்குல சேர்த்துக்கிறேன்.
இந்த குக்கர்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த காயில் ஊற்றிக்கலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நான் சாம்பார் பொடி எதுவுமே சேர்க்கலைங்க. இதே மாதிரி செஞ்சால் சாம்பார் சூப்பராக இருக்குங்க. மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். சாம்பார் நல்லா கொதித்து வந்துடுதுங்க. கடைசியாக பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி போட்டுக்கலாங்க.
அது அவங்க தான். அது சரி.
சிறுபருப்பு கருணைக்கிழங்கு சாம்பார் ரெடி ஆகிடுதுங்க.
ஆ.
ஒரு தடவை இதுமாரி சிறுபருப்பு கொண்டு கருணைக்கிழங்கு சாம்பார் வச்சு பாருங்கள். எந்த காய்கறி இருந்தால் கூட பரவாயில்ல. நான் கருணைக்கிழங்கு வச்சு சிறுபருப்பு சாம்பார் வச்சுருக்கிறேன். சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீ
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.
ம்.